Hey guys, welcome to Positive Therapy Tamil channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 21 நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் ஒரு பிக்கஸ்ட் சேஞ்சஸை உங்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? ஆனால் இது கதை இல்லைங்க, 100% உண்மையை தான் நான் சொல்கிறேன். இது என்னோட அனுபவமும் கூட. இதில் நான் சொல்ல போகிற விஷயங்கள் எல்லாம் நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல சேஞ்சஸும் நல்ல மாற்றமும் உங்களோட லைஃப்பில் வரும் அப்படின்றது தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே இப்போ போகலாம். வெறும் 21 நாள் மட்டும் நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அதை தொடர்ந்து பண்ணீங்க அப்படின்னா அது உங்களோட ஹேபிட்டாகவே மாறிடும். இது நான் ட்ரை பண்ணியும் பார்த்துருக்கேன். நான் ட்ரை பண்ண விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் தினமும் காலையில் 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்க ஆரம்பித்தேன். நான் ஃபஸ்ட்டு வந்து 3:30க்கு எழுந்துக்கலாம்னு நினச்சேன். பட் என்னால் கொஞ்சம் முடியலை. ஸோ அதனால் ஒரு 4 o'clockலேருந்து எழுந்துக்கலாம் அப்படின்றது நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணேன். ஒரு 10 டேஸ் மட்டும்தான் நான் கண்டினியூஸாக அலாரம் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் அது அப்படியே ரொட்டீனாக ஆயிடுச்சு எனக்கு. கரெக்டாக ஒரு 4 o'clock ஆனால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக முழிப்பு வந்துடும். என்ன ஆனாலும் சரி, நம்ம நைட் எவ்வளோ லேட்டாக தூங்கினாலும், இல்லை நம்ம ரொம்ப டயர்டாக இருந்தாலும், இல்லை வேலை அதிகமாக இருந்தாலும், நான் கரெக்டாக அந்த 4 மணிக்கு முழிப்பு வந்துடும். ஸோ இதை வந்து ரொட்டீனாக நான் ட்ரை பண்ணிகிட்டே வந்தேன். சீரியஸாக நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு எனக்கு. ரெகுலராகவே 4 o'clock எழுந்திருக்கிற பழக்கம் ஆட்டோமேட்டிக்காக வந்துருச்சு. அந்த 4 மணிக்கு எழுந்து என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் என்ன பண்ணாலுமே அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். 21 நாள் மட்டும் எழுந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அது உங்களோட லைஃப்பில் நல்ல ரொட்டீனாக மாற ஆரம்பிச்சிடும். அந்த 21 நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு எழுந்த உடனே நம்ம வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து நன்றி தான் சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு நம்ம முழிக்கிறதுக்கு இந்த கடவுள் மட்டும்தான் காரணம். ஸோ அதனால அந்த யூனிவர்ஸ்க்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த நாள் ஆரம்பிக்கிற முழு நாளுக்குமே நன்றி சொல்லுங்கள். நன்றி சொல்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில் தினம் தினம் நமக்கு கிடைக்கிறது எல்லாமே யாரோ ஒருத்தருக்கு கிடைக்காம இருக்குது. ஸோ அவங்கள கம்பேர் பண்ணும்போது நம்ம கிடைக்கிறது நம்ம ரொம்ப லக்குமே கூட. ஸோ அந்த மாதிரி யார் யாருக்கு என்ன கிடைக்குதோ இருக்கிற விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த இருக்கிற விஷயம் கூட பல பேருக்கு இங்கே இல்லாமல் தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்துக்கு முதல்ல எழுந்தோடனே நீங்கள் நன்றி சொல்ல பழகுங்க. எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் எல்லா செய்கிற சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நீங்கள் நன்றி சொல்லிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளால் பார்க்க முடியும்.
அதே மாதிரி நீங்கள் 21 நாள் உங்களுக்கு என்ன வேணுன்றத ஒரு ஆழமாக, அதாவது எனக்கு இதை அடைஞ்சே ஆகணும், இது எனக்கு கிடைச்சே ஆகணும் அப்படின்ற அளவுக்கு எந்த ஒரு விஷயத்த ஆணித்தனமாக மனசார மனப்பூர்வமாக நீங்கள் நம்புறீங்களோ அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இது உண்மையாக நான் சொல்கிறேன். நான் எனக்கு ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு நடந்திருக்கு, அதனால தான் நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுறேன். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட லைஃப்பில் உங்களுக்கு தேவையானதை நீங்களுமே சந்தோஷமாக அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஒரு பண பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுல பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ப்ரொமோஷன் வரதுல பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உங்கள் பிஸ்னஸ் லாஸில் இருக்கலாம், அது ப்ராஃபிட் ஆகணும்னு உங்களுக்கு கனவு இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசைகள் வாழ்க்கையில் இருந்துகிட்டே தான் இருக்குது. ஆசை இல்லாத மனுஷனே கிடையவே கிடையாது. நமக்கு எவ்வளவு கிடைச்சாலும் அதுக்கு மேலே மேலே கிடைக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசை. ஸோ அதனால் 21 நாள் நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் கண்டிப்பாக எழுந்திருக்க முடியும். முடியாதுன்றது எதுவுமே கிடையாது, நம்ம ட்ரை பண்ணாத வரைக்கும். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஒரு சில நாளைக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ அதை எழுந்தீங்கன்னா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக அது பழக்கமாயிடும். ஸோ நீங்கள் எழுந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டை நீங்களே சொல்லுவீங்க. ஒரு 4:30க்கு எழுந்தால் கூட ஓகே தான். அந்த டைமிங் தான் பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லுவாங்க. அந்த டைமிங்கில் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், காற்றெல்லாம், சரௌண்டிங்ஸ் எல்லாம் சுற்றி ரொம்ப அமைதியாக இருக்கும். அமைதியான ஒரு இடத்துல பீஸ்ஃபுல்லாக நம்மளோட மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இயற்கையான காற்றை அனுபவிக்கிறதுலையும் சரி நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்க முடியும். அன்றைக்கி டே ஃபுல்லாக உங்களுக்கு ரொம்ப ரிலாக்ஸ்டாக போகும், ரொம்ப ஹாப்பியாக, மைண்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, டென்ஷனே ஆகாமல் நீங்கள் அன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இந்த டே எனக்கு ரொம்ப சூப்பராக போச்சுன்ற ஒரு மாதிரி ஃபீல்லே இருப்பீங்க. இதை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து லேட்டாக எழுந்துமே நான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். லேட்டாக எழுந்துக்கும் போது அன்றைக்கி டேவே ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்க மாதிரி இருக்கும். பட் நான் காலையில் எழுந்து என்னோடய மெடிடேஷன்ஸோ இல்லை யோகாவோ இல்லை நம்ம வந்து இயற்கை காற்றை வாங்குறதுலையோ சரி எல்லாமே ட்ரை பண்ணும்போது நமக்கு வந்து நல்ல ஃபீல் கிடைக்கும். அன்றைக்கி டேவே வந்து ரொம்ப சூப்பராக போகும். ஸோ நீங்களுமே இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். 21 நாள் நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுன்றதை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் நாளைக்கு எந்திரிக்க போகிறீங்க அப்படின்னா முன்னாடி நாளே உங்களுக்கு என்ன வேணுன்றதை ஃபிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் அன்றைக்கி டே ஃபுல்லாக நீங்கள் என்ன மாதிரி ஒர்க்லாம் பண்ண போகிறன்றதை முதல்ல வந்து ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணுங்கள் உங்கள் மைண்ட்குள்ளே. அதெல்லாம் நான் காலையில் எழுந்ததுலேருந்து இதெல்லாம் பண்ண போகிறேன், இப்படி இப்படி தான் என்னோடய ஒர்க் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, இன்றைக்கி நைட் ஒரு பிளான் பக்காவாக நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கு நடுவில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்ககிட்ட ஒரு டைரியும் ஒரு பென் இருந்தால் போதும். இல்லை ஒரு சின்ன நோட் புக்கோ இல்லை பேப்பரோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு எது பாசிபிளாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ எது இருந்தாலும் அதை எடுத்து உங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது இது ஒரு டைரி எழுதுவாங்கள்ல, அந்த பழக்கம் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு கதை எழுதுகிற மாதிரி எழுதுனாலும் சரி, உங்களுக்கு என்ன வேணுன்றதெல்லாம் ஒரு ஆசையாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தாலும் சரி, எப்படி வேணாலும் எழுதலாம். உங்களுக்கு எப்படி அது எழுதுனா ஈஸியாக இருக்குமோ அந்த மாதிரி எழுதுங்க. நீங்கள் வந்து தமிழில் தான் எழுதணுமா, நான் இங்கிலீஷில் தான் எழுதணுமா, அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு எப்படி எழுத தெரியுதோ அப்படி எழுதுங்க. ஆனால் எழுதுகிற எல்லாமே எப்படி எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி உங்களுக்கு நடந்துருச்சு, அதுக்கு நீங்கள் நன்றி சொல்கிற விதமாக எழுதணும். இப்போ நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு சின்ன வீடு ஒன்று வாங்கணும் ஆசை இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கனவு வீட்டை நான் வாங்கிட்டேன், அதுக்கு ரொம்ப நன்றி யூனிவர்ஸ். நான் எனக்கு பிடிச்ச வேலையில் கை நிறைய சம்பளத்தோட ஒரு நல்ல பொசிஷனில் நான் வேலை பார்க்குறேன், அதற்கு நன்றி. உங்களுக்கு வேலையே இல்லைனாலும் இந்த மாதிரி எழுதுங்க, நல்ல வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ சம்பளம் அப்படின்றத குறிப்பிட வேணாம். அதே மாதிரி நீங்கள் என்ன பொசிஷனில் இருக்கணுன்றதையும் குறிப்பிட வேணாம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு சின்ன அளவை தான் நம்ம ஆசைப்படுவோம். நம்ம வந்து ஒரு கம்பெனியே ரன் பண்ணணும், நான் ஒரு கம்பெனிக்கு சிஇஓ ஆகணும் அப்படின்னா அந்த மாதிரி நீங்கள் ஆசை வச்சுருந்தீங்கன்னா அதை எழுதுங்க. இல்லை நார்மலாக நான் ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வந்து எழுத வேணாம். ஏன் அப்படின்னா இந்த யூனிவர்ஸ் நமக்கு எக்கச்சக்கமாக அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை ரிசீவ் பண்ணுற இடத்துல தான் நாம் இல்லை, அதை சரியாக பயன்படுத்த தெரியாமல் நம்ம இருக்கோம். அதனால் எப்பயுமே ஒரு சம்பளத்தை மென்ஷன் பண்ணவே பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு எனக்கு ஒரு 50,000 ரூபாய் இருந்தால் போதும், இல்லை எனக்கு 1,00,000 ரூபாய் சம்பளத்தில் நான் வேலை பார்க்குறதுக்கு நன்றின்னு நீங்கள் எழுதுவீங்க. ஆனால் யூனிவர்ஸ் உங்களுக்கு 10 லட்சத்தை தூக்கி தரதுக்கோ இல்லை அதை விட அதிகமாகவே தரதுக்கோ ரெடியாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல நம்ம இந்த அமௌண்ட்டு தான் அப்படின்றத நம்ம குறிப்பிட்டோம் அப்படின்னா அது தப்பாக போயிடும். ஸோ அந்த அமௌண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் உங்களுக்கு வேலை கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி தப்பை மென்ஷன் பண்ணாதீங்க. நீங்கள் எப்பயுமே எழுதுறீங்க அப்படின்னா, நான் என்னோடய கனவு வீட்டில் என் குடும்பத்தோட ரொம்ப சந்தோஷமாக ஆனந்தமாக வாழ்ந்துட்டுருக்கேன், அதுக்கு நன்றி. நீங்கள் கனவு வீட்டில் இல்லைனாலும் அப்படி எழுதுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீடு கிடைக்கும். உங்களுக்கு ஒரு புது கார் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த கார் வாங்கிட்டுனா நீங்கள் என்ன மாதிரி மாடல் வாங்கணும்னு உங்களுக்கு ஒரு மைண்டில் தாட் இருக்கும். ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒரு மாடல் நீங்கள் ஆசைப்படுறதும் சரி, ஒரு பெரிய காராகவே ஆசைப்படுங்க. எனக்கு இந்த கலரில் இந்த மாடலில் நமக்கு இதெல்லாமே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஆசைகள் இருக்கும். அந்த ஆசையெல்லாம் நீங்கள் எழுதிக்கோங்க. எனக்கு இந்த கலரில் இந்த மாடல் இந்த காரு எனக்கு வந்து வேணும் அப்படின்ற மாதிரி, அதாவது இந்த காரில் நான் பயணம் பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பிடிச்ச காரில், அதுவும் எனக்கு பிடிச்ச ப்ளூ கலர் காரில் நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக நான் வந்து என் ஃபேமிலியோட சந்தோஷமாக இந்த காரில் பயணம் பண்ணிகிட்ருக்கேன், அதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரி ஆசை இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஆசையை இந்த மாதிரி நான் சொன்ன மாதிரி எழுதுங்க. 21 நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க.
நான் சீரியஸாக சொல்கிறேன், இதை ஒரே ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தாலும் போதும். நீங்கள் ஒரு 21 நாள் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், இதுவே உங்களோட ரொட்டீனாகவும் மாறிடும். நீங்கள் ட்ரை பண்ண விஷயங்கள் எல்லாம் உங்களோட ஆழ் மனசில் ரொம்ப ஆழமாக பதிய ஆரம்பித்து அந்த யூனிவர்ஸ்க்கு சீக்கிரமாக கனெக்ட் ஆகி உங்களுக்கு சீக்கிரமாக நீங்கள் ஆசைப்பட்ட எல்லாமே கிடைக்கும். 21 நாள் ட்ரை பண்ணுறதும் நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பு, ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமும் கூட. நம்ம படிக்கிற பசங்களையே கூட நம்ம சொல்லுவோம், காலையில் சீக்கிரமாக எழுந்து படி, மண்டையில் நல்லா நிற்கும், அப்போ வந்து சரௌண்டிங் அமைதியாக இருக்கும். ஸோ நீ படிக்கிறதும் உன் மண்டைக்குள்ளே நல்லா ஏறும். அதனால தான் அந்த மாதிரி காலையில் எழுந்து படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்மளும் ஒரு விஷயத்த இந்த யூனிவர்ஸ் கிட்ட கேட்கணும் அப்படின்னா நம்மளும் சீக்கிரமாக எழுந்து பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட்ஸும் கிடைக்கும். ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா அதுக்காக கொஞ்சமாவது கஷ்டப்படணும். ஸோ காலையில் எழுந்திருக்கிறதுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஆசைப்பட்ட எதுவுமே கிடைக்காது. நம்ம சும்மா எழுதுனா நமக்கு கிடைக்கும் அப்படின்னா அதுக்குமே நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஆகணும். ஸோ காலையில் எழுந்து இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்பில் நல்ல மாற்றத்தை நீங்கள் கூடிய சீக்கிரத்தில் அனுபவிப்பீங்க. எந்த மாதிரி விஷயமா இருந்தாலும் சரி, இதையெல்லாம் நல்ல விஷயத்துக்காக மட்டும் பயன்படுத்துங்க. உங்களுக்கு முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சும்மா வந்து நான் பண்ணி பார்க்குறேன், இதெல்லாம் நடக்காது அப்படின்னு எந்த ஒரு மனசுலையும் நீங்கள் வச்சுட்டு பண்ணீங்கன்னா அது நடக்கவே நடக்காது. நம்ம நம்பிக்கையும் முழுசாக அதில் இருக்கணும். நம்மளோட எஃபர்ட்டும் கொஞ்சம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு நம்ம ஆசைப்பட்டது உடனடியாக கிடைக்கும். ஸோ நான் சொன்ன இந்த மெத்தட் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த மெத்தடை எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட அனுபவத்தை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.